ஏற்ற துணைகளை, ரிலேஷன்ஷிப்ஸை, உறவுகளை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஆதாமும் ஏவாளும் ஏற்ற துணையா இருந்தது உண்மை.
அடுத்து
உங்களுக்கு எல்லாம் காலம் நிச்சயமா வரும். ஆனா அந்த காலம் வரும் வரையில அதை தான் பண்றதில்லை யாரும். ஹல்லேலூயா. அண்ணா அக்கா எப்படி திருமணம் பண்ணிக்கிட்டோன்ற கதை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தெரியாதுல்ல. அண்ணனுடைய PHOTO பார்த்துட்டு நான் தூக்கி போட்டேன்.
என்ன சந்தோஷம் பத்தாது உங்களுக்கு?
எனக்கு அண்ணன் வந்து ரொம்ப காமெடியா இருந்தார். என்னன்னா ஒரு தொலை தொலைன்னு ஒரு கோட் போட்டு அந்த ஸ்டுடியோவில் நிற்க வச்சு ஒரு PHOTO எடுத்து அனுப்புனாங்க பார்த்துங்க. நான் பயந்துட்டேன். எனக்கு வானா, எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டேன். எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் ஒரே கவலை. ஏன்னா அப்பா அம்மாங்க பாருங்க, நம்ம பார்க்குற பார்வை வேறையா இருக்கும், ஆனால் அப்பா அம்மா பார்க்குற பார்வை வேற. அப்பா அம்மா பையனை மாத்திரம் பார்க்க மாட்டாங்க, பையனுடைய பேக்ரவுண்டை பார்ப்பாங்க, பையனுடைய அப்பா அம்மாவை பார்ப்பாங்க. நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா இந்த பிள்ளை நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துப்பானா அப்படிங்கிற பெரிய தொலைநோக்கு பார்வையோட தான் பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. அப்படி தான் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. கவலையாயிட்டு ஆனாலும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரிம்மா நீ தானே வாழ போகிற, உனக்கு பிடிச்சாதான் எங்களால் கல்யாணம் பண்ண முடியும், உனக்கு பிடிக்கலன்னா நாங்கள் வேண்டான்னு சொல்லிடுறோன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வேண்டான்னு சொல்லிடுறோன்னு சொன்னாங்க. 8 மாதம் ஆச்சு. நிறைய மாப்பிள்ளை பார்த்தாங்க, எனக்கும் எதுவும் செட் ஆகல. அப்புறம் தான் தெரிய வந்தது அண்ணனுக்கும் நிறைய பொண்ணு பார்த்துருக்குறாங்க. அண்ணனுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? கரெக்டாக பிடிச்சிங்க பிள்ளைங்களா. ஹைட்டாக இருக்கணும் பொண்ணு, கலராக இருக்கணும் பொண்ணு, முடி நீளமாக இருக்கணும் பொண்ணுக்கு. இது மூணே மூணு கண்டிஷன் தான் அவருக்கு. ஏன்னா அவர் கருப்பா, அதாவது அவங்க கருப்பா இருந்தா பரவாயில்லையா, வரப்போறவங்க மட்டும் வெள்ளையா வரணுமா. அப்படியாப்பா? நீ வேற கை தூக்கி வேற ஆமோதிக்கிற. ஏன்னா அப்பதான் குழந்தைங்க பிறக்கிறது வந்து கலரா பிறக்குமா, பிறக்கிறது கருப்பா பிறந்துச்சுன்னா சான்ஸ் இருக்குல்ல. ஏன் வெள்ளை மட்டுமா பிறக்கும்? 2 பேரும் வெள்ளையா இருந்தாலும் அட்லீஸ்ட் யோசிக்கலாம். ஸோ இப்படி வந்து அண்ணனுக்கும் நிறைய பொண்ணுங்களை பார்த்தாங்க, செட்டே ஆகலை. 8 மாதம் கழித்து எங்கள் அப்பா அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, உண்மையிலேயே நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டா உங்ககிட்ட? அப்போ பாவிங்க என்ன பண்ணல, 8 மாதம் வரைக்கும் எனக்கு பிடிக்கலங்கிற விஷயத்த கம்யூனிகேட் பண்ணவே இல்லை. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா அதோடு நிறுத்திடாமல் ஊர்லேருந்து ஒரு எங்கள் அத்தை மாமாவை இறக்குமதி பண்ணாங்க. இறக்குமதி பண்ணி அவங்க என்னை ஒரு நாள் வாக்கிங் கூட்டின்னு போயிட்டு நிறைய பேசினாங்க. என்ன பண்ணாங்க?
பிரெயின் வாஷ் பண்ணாங்க ஜெசிமா. நான் ஏன் வேண்டான்னு சொன்னதுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ் இருந்துச்சு. ஒன்று, என்னுடைய கூட படித்தவங்க எல்லாருமே டாக்டர்ஸோட கல்யாணம் ஆகிட்டு இருந்ததுனால எனக்கும் ஒரு டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை. ஏன்ப்பா நம்ம ஆசைப்படக்கூடாதா? படலாம்ல. அப்படி ஒரு ஆசை எனக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் எங்கள் கூட எனக்கு இருந்த அத்தை மாமா ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க, மகளே நீ வந்து படிப்பு பார்க்காத, நீ ப்ரொஃபஷன் பார்க்காத, அதெல்லாம் விட மேலே அந்த பையனுடைய கேரக்டர் பாரு, சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, இப்படி சொல்லி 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 என்னை என்ன பண்ணாங்க, பிரெயின் வாஷ் பண்ணாங்க, மூளைச்சலவை பண்ணாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு போயிட்டு சரி ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு தான் முடியல, நேரில் வந்தாலாவது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாகிறாரான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நேரில் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்தார். என்னை வேணான்னு சொல்லணும்னு வந்தார். ஏன்னா என்னை ஃபோட்டோவில் பார்த்துட்டாரு, பயோடேட்டாவில் 4'10 தான் என்னுடைய ஹைட்டுங்கிறத அழகாக எழுதி கொடுத்துட்டோம் நாங்கள். 4'10 is my ஹைட்டுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாச்சு. கண்டிப்பாக இவர் என்னை பார்த்து நோ சொல்லணும்னு வரணுன்ட்டு கிழிஞ்சு போன ஒரு ஜீன்ஸையும் தொலை தொலைன்னு ஒரு ஒயிட் கலர் ஷர்ட்டையும் இந்த இடத்துல மாத்திரம் என்னப்பா அது கலரா ஸ்ட்ரீக்கு Colour அடிச்சு பயங்கர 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 எனக்கு சொல்ல தெரியல, பயங்கரமா வந்தார்.
Colour colour colour.
எதுக்கு என்ன நோ சொல்லணுன்ட்டு.
ஃபோட்டோவில் வந்து கருப்பாக பயங்கரமாக இருப்பேனா, நேரில் வந்து பயங்கரமாக கருப்பாக இருந்தேன். அதுதான் வித்தியாசம்.
ஆனால் என்ன தெரியுமா, பொண்ணு பார்க்க வரும்பொழுது நான் அப்படி வந்து உட்காந்துட்டாரு. எங்கள் கேக்கெல்லாம் கொடுத்தோம், அப்புறம் ஜூஸ் எல்லாம் கொடுத்தோம். எங்கள் அப்பா அம்மா உடனே கொஞ்சம் யூஸ்வலாக அப்பா அம்மாங்களாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது படப்படன்னு இருப்பாங்க. என் பொண்ணுக்கு நல்லா பாட தெரியும்ட்டாங்க. சரிம்மா ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு கிட்டார் எடுத்து வச்சு ஒரு டீ குடுறா, கிட்டார் எடுத்து வச்சு ஒரு பாட்டு பாடினேன். நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணித்தேன், இயேசு தேவா கிறிஸ்துநாதா உம்மை என்றும் மறவேனே அப்படின்னு அந்த பாட்டு பாட ஆரம்பிச்சா, கூடவே என் தங்கச்சி பாட ஆரம்பிச்சா, எங்கள் அப்பா அம்மா பாட ஆரம்பிச்சாங்க, அவங்க அக்கா பாடினாங்க, இவர் பாடினாங்க, இவங்க அப்பா அம்மா பாடினாங்க. கடைசியில் எல்லாம் சேர்ந்து அது ஒரு Worship செஷனாய் கர்த்தர் மாற்றி கொடுத்துட்டார். Worship செஷனாக எங்கேருந்து அந்த ஒரு சமாதானம் என்னுடைய இருதயத்துக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியல. அவங்க வீட்டை விட்டு அப்படி வெளியில் போகிறதுக்குள்ளே எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு இந்த பையன் ஓகே. இப்படி ஏற்ற துணையை கர்த்தர் தான் நம்மளுக்கு வைத்திருக்கிறார்.